அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள்பட்ட கடனம் உடனடியாக தீர இந்த ஒரு பொருளை தண்ணீரில் கரைத்து விடுங்கள், மூன்று நாட்களில் உங்கள் கடன் தீரும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம தண்ணியில கரைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாள்பட்ட கடன் உடனடியாக தீர்வதற்கு ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதை தொடர்ந்து மூன்று நாட்கள் நாம செய்யணும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்க இடையில எங்கேயும் வெளியில போக முடியாம தொடர்ந்து மூன்று நாட்கள் செய்யக்கூடிய ஒரு நாட்களாக நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. கடன் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்துல நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு கடன் வாங்கிடுறோம். மருத்துவ செலவா இருக்கலாம், இல்ல வேறு எல்லாருக்கும் வெவ்வேறு செலவுகள் இருக்கிறது. அது இந்த பணத்தின் பற்றாக்குறையினால் நாம் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்படி வாங்கிய கடனை நம்மளால திருப்பி சுலபமாக கட்டிவிட முடியுதா அப்படின்னா அது எல்லாராலையுமே அவ்வளவு ஈஸியா கட்ட முடியறது கிடையாது. நிறைய பேர் கடனை வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நாம நீங்க வே தெரிஞ்சுதானே கடன் வாங்குறீங்க, அப்ப நீங்க அதை திருப்பி கொடுத்து தானே ஆகணும், அதெல்லாம் சரிதாங்க. ஆனால் அந்த கடனை நாம எப்படி திருப்பி கொடுப்பதற்கு பணம் போதாமல் பண பற்றாக்குறையினால் நாம பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வர்றோம். அப்படி நம்மளுக்கு பண வரவு அதிகரிச்சு இந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது ரொம்ப ரொம்ப எளிமையானது. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே தான் நாம செய்ய போறோம். பரிகாரம் அப்படின்னா உடனே நிறைய பேர் நினைச்சிடுவாங்க, இதை செய்யறதுக்கே இவங்க வந்து அதை வாங்கு இதை வாங்குன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு பணம் தேவைப்படுமே அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாதுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், எல்லாராலையும் ரொம்ப எளிமையான மக்களாலையும் செய்யக்கூடிய வகையில தான் நான் ஒவ்வொரு வழிபாடு பரிகாரங்களும் சொல்லிட்டு வருகிறேன். அதே மாதிரி இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனையால கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அப்படி அந்த கடன் பிரச்சனை முற்றிலுமாக நம்மளுக்கு தீர வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நாள்பட்ட கடனும் உடனடியாக தீரும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கடன்ல வந்து அசலுக்கு மேல வட்டி கட்டியிருப்பாங்க. இப்போ ஒரு இருபதாயிரம் கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரம் வட்டியே கட்டியிருப்பாங்க. ஆனா அந்த அசல் இருபதாயிரத்தை அவங்களால கொடுக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் அப்பா வாங்கி வச்சிருப்பாங்க கடன், அப்பாவிற்கு பிறகு அவரு இறந்து போயிட்டார் அப்படின்னா அதை மகன் வந்து அந்த கடனை வந்து திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில மாட்டிட்டு இருப்பாரு. அப்ப அவரு வந்து இப்பதான் வந்து குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கிட்ட நிலைமையில இருக்கும் பொழுது இந்த கடன் அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய ஒரு சுமையாக தெரியும். அப்படி இந்த கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்வதற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. என்னது அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து ஆல்ரெடி கல்லுப்பு அப்படிங்கிறது வச்சிருப்போம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை பயன்படுத்தாதீங்க. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நான் இதை நிறைய பதிவுல சொல்லியிருக்கிறேன். மீண்டும் மீண்டும் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல கேட்குறீங்க, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பை பயன்படுத்திக்கலாமா, தூள் உப்பு பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கிடையவே கிடையாது. பரிகாரத்திற்கு அப்படின்னு தனியாக ஒரு உப்பு பாக்கெட் நீங்கள் கல் உப்பு தான் வாங்கணும். வேற எந்த உப்பு வாங்கக்கூடாது. தூள் உப்பு, இந்த உப்பு அப்படின்னு எந்த உப்புமே வாங்கக்கூடாது. வெறும் கல் உப்பு மட்டும் ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. இது ஒரு பதினஞ்சு ரூபாய் தான் வருது. பதினஞ்சு ரூபாய் இல்லைன்னா இருபது ரூபாய் ஒரு பாக்கெட்டு. கல் உப்பை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் பூஜை அறையில் நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு தீபம் ஏற்றுவதற்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த கல்லுப்பை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கல்லுப்பை மட்டும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, அதில் நம்ம அசைவம் சமைப்பதற்கும் நம்ம கல்லுப்பை வந்து எடுத்து பயன்படுத்தியிருப்போம். அதை நம்ம பரிகாரத்திற்கு செய்யும் பொழுது அது முழு பலனை அளிக்காமல் போவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால தான் அந்த உப்பை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். இல்லைன்னா புதுசாகவே கடையில் போய் ஒரு கல் உப்பை இதற்குன்னே தனியாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதை தொடர்ந்து நம்ம மூன்று நாட்கள் செய்ய போகிறது இல்லையா, அதனால நம்மளுக்கு ஒரு பாக்கெட் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது தேவையானது என்ன அப்படின்னா கண்ணாடி பவுல். நான் நிறைய தடவை இதையும் நான் சொல்லியிருக்கிறேன். கண்ணாடி பவுல் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா கண்ணாடி கிளாஸு எது இருக்குதோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதில் வந்து அந்த கண்ணாடி உப்பு முழுவதும் கல் உப்பை நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு இந்த கல்லுப்பை பவுலில், கண்ணாடி பவுலில் வச்சுருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த கல்லுப்பை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர வேண்டும், நீங்க தான் அதற்கு வந்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல்லுப்பை வந்து அப்படியே நீங்க பூஜை அறையிலேயே வச்சிருங்க. நீங்க இதை அப்படியே விட்டுடுங்க. மறுநாள் காலையில எழுந்திருச்சு அந்த கல்லுப்பை வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுல வந்து கரைச்சி உங்க வீட்டு சிங்க்லேயே ஊத்தி விட்டுருங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல ஊத்திருங்க. இதை வந்து தொடர்ந்து மூன்று நாட்கள் நாம செய்யணும். அதே மாதிரி இதை எந்த நேரத்துல நாம செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒன்று காலையில செய்யுங்க, ஆறு டு ஏழு அப்படிங்கிற அந்த நேரத்துல செய்யலாம். இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். எந்த கிழமையில நாம செய்யணும் அப்படின்னா, நீங்க எந்த கிழமை வேணும்னாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அப்படின்னு நீங்க எந்த கிழமை வேண்டுமானாலும் இதற்கு நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. ஆனா கண்டினியூஸா தொடர்ந்து ஒரு மூன்று நாட்கள் நீங்க செய்யணும். அப்ப நான் வந்து ஒரு நாள் செஞ்சுட்டேன், ரெண்டு நாள் செஞ்சுட்டேன், மூணாவது நாள் வெளியூர் போயிட்டேன், இல்லை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு நீங்க அதை ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்கிப் பண்ணதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது.
அதனால தொடர்ந்து நீங்கள் மூன்று நாட்கள் வீட்டில் இருக்க முடியுது, உங்களால் முடியும் அப்படிங்கிறப்போ அதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சு இப்போ ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பை நிரப்பி மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை அப்படியே பூஜை அறையில் வச்சிருங்க. மறுநாள் காலையில் அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதை க தண்ணியில் கரைச்சி சிங்க்கில் ஊற்றிருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பவுலை க்ளீன் பண்ணிட்டு அதில் வந்து மறுபடியும் கல்லுப்பை நிரப்பி மறுபடியும் பிரார்த்தனை பண்ணி பூஜை அறையில் வச்சிருங்க. அதற்கு அடுத்த நாள் அதை வந்து தண்ணியில் கரைச்சிருங்க. இந்த கல்லுப்பு எப்படி கரைகிறதோ அதே மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து முற்றிலுமாக உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீர்ந்துவிடும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு வந்து இது கை மேல பலனளிக்கக்கூடியது. ஒரு பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் தான் நம்மளுக்கு செலவாகக்கூடியது. இது எந்த ஒரு மூட நம்பிக்கையோ இல்லை வந்து வேற ஒரு பொருள் விரயமோ இல்லை அமௌண்ட் பணம் விரயமோ கிடையாது. இது வந்து நம்பிக்கை இருக்கிற எல்லாருமே நீங்கள் செஞ்சு பாருங்க. அது எப்படி கல்லுப்பை கரைச்சா கடன் எப்படி கரையும் அப்படின்னு ஒரு சிலருக்கு ஒரு கேள்வி வரும். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. இந்த கல்லுப்பை வந்து தண்ணியிலேயே பிறந்து தண்ணீரிலேயே அழியக்கூடிய இந்த ஒரு பொருளை வச்சு நாம என்ன பரிகாரம் செய்தாலும் அது வந்து நம்மளுக்கு கை மேல இரண்டு மடங்கு அதிகப்படியான பலனை கொடுக்கக்கூடியது. அதனால மகாலட்சுமிக்கு உகந்த பொருளை இந்த தண்ணீர்ல கரைப்பதன் மூலமாக மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு கிடைப்பதோடு பணம் பெருகி கடன் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனாலதான் இந்த கல்லுப்பை வந்து நம்ம தண்ணியில கரைக்க சொல்றோம். அந்த கண்ணாடி பவுலுக்கு நாம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை ஈர்க்கும் சக்திகள் உண்டு. அதனால அந்த இதை பூரா ஈர்த்து வச்சுக்கும். அதை தண்ணியில கரைச்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய கடன் பிரச்சனை வந்து அது முற்றிலுமாக குறைத்து கொண்டே வரும். அப்படி நம்மளுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக ஒரு கட்டத்துல தீர்ந்து நம்ம கடன் இல்லாத ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நம்பிக்கையோ இருப்பவர்கள் அனைவரும் இதை செஞ்சு பாருங்க, கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.